சென்னையில் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு மாபெரும் மௌலித் நபி விழா சென்னை இந்தியா தரிகா அலியா அல் காதிரியா அல் கஸ்னசானியா அதன் உலகளாவிய தலைவரும் புனிதருமான ஹாஸ்ரத் அல் சையது அல் ஷேக் ஜம்சுத்தின் முகமது நஹ்ரு அல் கஸ்னசானி அல் காதிரி அல் ஹுசைனி அவர்களின் புனித ஆதரவில் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு மாபெரும் மௌலித் நபி விழா சென்னையில் நடைபெறவுள்ளது இந்த விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் திருவல்லிக்கேணியில் உள்ள ஹை ஹைஸ்கூல் மைதானத்தில் நடைபெறும் இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்றது அப்போது பேசியதாவது இந்த நிகழ்ச்சி அல்லாஹின் தூதர் நபி முகமது மீது அன்பு கொண்ட அனைவருக்கும் திறந்த அழைப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்தியாவின் பெங்களூர் மத்தூர் மைசூர் ஹைதராபாத் உள்ளிட்ட பல நகரங்களில் இருந்து கதிரி கஸ்னசானி தரிகாவின் கலிபாக்களும் தர்வேஷ்களும் கலந்து கொள்ள உள்ளனர் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது விழா அல் குர்ரான் பாக்தசரில் அதாவது புனித குர்ரான் பாராயணம் மூலமாக துவங்கும் தொடர்ந்து விருந்தினர் பேச்சாளர்கள் தரிகா கஸ்னசானியாவின் கலிபாக்களும் அன்பு நபி அவர்களின் வாழ்வும் வழிகாட்டுதலும் குறித்து உரையாற்றுவார்கள் அடுத்து அரபு காசிதா அல் கஸ்னா சகோதரர்களால் நபி அவர்களை புகழ்ந்து பாடப்படும் மேலும் காதிரி திக்கர் நிகழ்த்தப்படும் பெண்கள் பங்கேற்க சிறப்பு தனி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது முடிவில் ஆயிரத்தி ஐநூறு பங்கேற்பாளர்களுக்கு சிறப்பு உணவு மற்றும் இரவு உணவு பாக்கெட்டுகள் வழங்கப்படும் இந்த புனித விழாவில் ஏற்பாட்டாளர்

السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ کا شکر و احسان ہے اللہ کا فضل ہے کہ اللہ کے کرم سے انشاءاللہ العزیز اللہ چھ سپٹمبر کو مسلم ہائی اسکول میں مولا کائنات اور سرور کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا ایک ہزار سالہ میلاد مبارک جو ہے منعقد کریں ہیں تمام امت مسلمان سے اہلت سنت سے متحدین سے تمام امت مسلمان سے درخواست کرتے ہیں کہ وہ جو سب جوخ در جوخ تشریف لا کر اس جلسے کو کامیاب بنائیں اللہ تعالیٰ کا حکم ہے کہ جو جب تم پر کوئی نعمت ہو تو اس کا شکر ادا کرو تو رسول صلی اللہ علیہ وسلم کی ذات مبارک سے بڑھ کر کوئی نعمت ہو ہی نہیں سکتی اس نعمت آزما کے شکر کے طور پر شکر کے اظہار کے طور پر یہ جلسہ منعقد ہے کہ اس میں آ کر جو ہے سب تعلق سب آ کر اسے کامیاب بنائیں اور اس میں حصہ لیں یہ جلسہ طریقۃ العلیہ القادریہ القس چنئی کی طرف سے منعقد ہے اور اس کے سرپرست شمش الدین محمد نہرو القس بغداد شریف سے ہیں اور یہ تعلق جو ہے براہ راست اس خانخواہ کا تعلق براہ راست بخداد شریف کے ہمارے رہنوبہ حضرت شمش الدین محمد نہرو حد صلی علیہ وسلم سے ہے جو طریقہ العلیہ اور خادر الکسنزانیہ کی تعلیمات ساری دنیا میں خانخواہی نظام قائم کر کے دیئے ہیں اس جلسے میں میسور سے بنگلور سے انشاءاللہ شاء حیدرآباد سے تمام خانخواہوں سے جو ہے و مرشدین انشاءاللہ تشریف لائیں گے اور جو ہے اس جلسے میں خصوصاً رسول صلی اللہ علیہ وسلم کی سیرت مبارکہ کے بیانات انشاءاللہ ہمارے ڈپٹی چیف خاضی اکبر صاحب اور دیگر خلفہ بنگلور کے انشاءاللہ وہ بیان کریں گے اور ہمارے خصوصاً چنئی کے مرشدین مرشدین جو ہے تاریخ رسول صلی اللہ علیہ وسلم کی تاریخ میں نہت و شریف اور خسید و خسائد جو کہ خالص عراق کے انداز میں عربی کے انداز میں جو ہے وہ پیش کریں گے اور ذکر بھی اللہ تعالیٰ کا ذکر ہوگا تمام جو ہے برکتیں اللہ تعالیٰ سے ہم امید رکھتے ہیں کہ اللہ تعالیٰ نزول فرمائے گا تو اس جلسے میں آ کر آپ لوگ جو ہے کامیاب بنائیں اور اس میں جو ہے حصہ لیں انشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم அல்லாஹும சல்லி அலா சையதீனா முகமது அல் வஸ்வீ அல் வகிவர் தஸ்லீமா தரிகா அல்கஸ் நசானியா மூலம் ஆயிரத்தி அறுநூறு ஐநூறாவது வருட மீலாதி விழா ஆசீர்வதிக்கப்பட்ட ரசூல் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக சென்னையில் உள்ள மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து தரிக்கா அதாவது பெங்களூரு மைசூரு ஹைதராபாத் நாகூர் மற்றும் அனைவராலும் அனைவரையும் வரவழைக்கப்பட்டு அதில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அதை சிறப்பிக்குமாறு கேட்கப்படுகிறது பிஸ்மில்லா ரஹ்மான் இரஹீம் ஊல்லாஹ் அலா சீதினா முகம்மது ஹிக்மா அலிஹி ஒசி வசல்லிம் தஸ்லீமா இன்ஷா அல்லா தரீகா அலியா அல்காதிரியா அல்கஸ் நசானியா சென்னை சார்பாக ஆயிரத்தி ஐநூறாவது மிக பிரம்மாண்டமான மாபெரும் மௌலீத் விழா செப்டம்பர் ஆறாம் தேதி முஸ்லீம் ஹைஸ்கூல் கிரவுண்டில் இன்தாம் செய்யப்பட்டுள்ளது இதில் தரிகா அலியா அல் காதிரியா அல்கஸ் நசானியா உலகத் தலைவர் சையத் ஷம்சுத்தீன் முகமத் நெஹ்ரு அல் கஸ்நானி அல் ஹாதிரி அல் ஹுசைனி அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட வழிகாட்டுதலில் இந்த மாபெரும் மௌலித் விழா நடைபெறும் இதில் இந்தியாவில் உள்ள அனைத்து தரீஹா கஸ்னசானியா கான்ஹாக்கள் ஹைதராபாத் மைசூர் பெங்களூர் மற்றும் கேரளா முழுவதும் சேர்ந்து இந்த விழாவில் நடைபெறுகிறது இதில் சீஃப் காஸி இன்சார்ஜ் அக்பர் சாஹிப்புடைய பயான் இருக்கும் ஜமாலி சாபுடைய பயான் இருக்கும் அப்புறம் பெங்களூர் ஹலீஃபாக்களின் பயானும் இருக்கும் இதில் அதை தவிர ஹாதிரி ஜிகிர் இந்த தஃப் அரபிக் ஹசீதா கௌசல் ஆசம் ஷேக் அப்துல் ஹாதிர் கிலானி அவருடைய வழிபா வழிகாட்டுதலில் இந்த ஜிகிர் அல்லாவுடைய ஜிகிர் நடைபெறும் கடைசியில் துவா அதற்கு பிறகு இன்ஷா அல்லா தபுருக் எல்லாருக்கும் வழங்கப்படும் இந்த விழாவில் ஆயிரத்தி ஐநூறுலிருந்து ரெண்டாயிரம் பேர்கள் இன்ஷால்லா அழைக்கப்படுவார்கள் மற்றும் இதில் சீஃப் காசி இன்சார்ஜ் முஃப்தி அல் காசி முகம்மது அக்பர் அலி ஷா அவர்கள் சீஃப் கெஸ்டாக வருவார்கள் மற்றும் நம்ம தரீஹா கஸ்னசானியாவுடைய குலஃபாக்கள் வேறு ஸ்டேட்லிருந்து பெங்களூர் மைசூர் அப்புறம் ஹைதராபாத்ல இருந்து அவங்க கலந்து கொள்வார்கள் இந்த விழாவிற்காக நாம் எல்லாரையும் அழைக்கிறோம் இந்த விழாவில் வந்து ஒற்றுமை மற்றும் நம்ம நபிகள் நாயகம் செல்லல்லா வலிவு செல்ல முடிய அலம் அவருடைய பேனர் கீழே எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை வந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெற் நடைபெற்று காட்டுவோம் இன்ஷா அல்லா

Yeah.